சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுவாமி பேர் வந்து சுடரீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ சுடரீஸ்வரர் சுவாமி. சுவாமி எங்க இருக்காருன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் காட்டான்குளம் ஊராட்சி படூர் கிராமத்தில் இருக்கிறார். பதூர் அதுக்குன்னா திருமுக்கூடல் வழியாக வரலாம், நெல்வாய் கூட்டுரோடு வழியாக வந்தீங்கன்னா பதூர்ல இருக்கார் ஐயா. குளத்து ஓரத்தில் இருக்காரு. சுவாமி வந்து ரொம்ப பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறார். ஐயா தான் பா- சுவாமி வந்து பாத்துக்கிறாரு. ஐயா பேர் வந்து ராமன். சுவாமி வந்து கோச்செங்கண் நாயனார் சிவத்தொண்டு சபை மூலியமா வந்து வேள்வி செஞ்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. அம்மன் இருக்காங்க. சுவாமி வந்து ஆஹ், ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய அளவில் இருக்காரு. சாமியோட ருத்ரபாகம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. உற்சவரும் இருக்காரு. சி, அது இந்த இந்த ஷெட்டில் தான் இருக்காங்க. வெளியில பாத்தீங்கன்னா நந்தி பகவான் காட்சி அளிக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஏரி, அப்படியே இந்த ஏரிங்களுக்கு இந்த பக்கம் குளம், இது ஒரு குளம். சுவாமி அற்புதமா காட்சிக்கிறார். சுடரீஸ்வரர் சுவாமி பேரு. படூர் எண்பத்தொன்னு படூர் ஊர் நம்பர் பாத்தீங்கன்னா எண்பத்தொன்னு படூர். அம்பாள் பேர் நம்ம ஐயா மஞ்சள் நாயகி, அருள்மிகு ஸ்ரீ மஞ்சள் நாயகி உடனுறை ஸ்ரீ சுடரீஸ்வரர் சாமி பேர் சுடரீஸ்வரர். ஓம் நம சிவாய.